ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஜெயிக்கிறதுக்கே தோனி தான்ப்பா வந்து காரணம். தோனி மட்டும் அந்த சிக்ஸ் அடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து தோற்றுருப்போம் அப்படிங்கிற மாதிரி டிகே வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சிராஜ், Dinesh Karthik, ஆர்சிபி வீரர்கள் இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து கூத்தடிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து ஆர்சிபி இந்த கேமில் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு கனவுல கூட வந்து நினச்சிருக்க மாட்டாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் வந்து டஃப் கொடுத்தாங்க. பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து போராடினாங்க. இதில் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபிக்கு ஃபேவராக வந்து இப்போ வந்து ஆர்சிபி வந்து பிளே ஆஃபுக்கும் வந்து போயிட்டாங்க. அப்போ வந்து களத்தில் வந்து ஜடேஜா மற்றும் தோனி இவங்க ரெண்டு பேரும் வந்து இருக்கிறப்ப ஆர்சிபி பவுலர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ப்ரெஷர் வந்து இருக்கும். அந்த ப்ரெஷர்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய யார்க்கர் பால் வந்து மிஸ் ஆகி அது வந்து ஃபுல் டாஸாக போய் அந்த ஃபுல் டாஸாக பேட்ஸ்மேன்கள் வந்து 4 6ஆக வந்து கன்வெர்ட் பண்ணி இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி தான் கடைசி ஒரு ஓவரில் பார்த்தீங்கன்னா 17 ரன் வந்து அடிக்கணும். 17 ரன் வந்து அடித்தா சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வந்து போயிடலாம். அந்த மாதிரி இருக்கிற சூழலில் முதல் பந்தில் கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா தோனி வந்து ஒரு 6 ஒன்று வந்து அடிச்சிருப்பார். அது வந்து ஒரு ஃபுல் டாஸ் பாலு. அது வந்து 110 மீட்டர் வந்து போயிருக்கும். ஸ்டேடியத்தை விட்டு வெளில போயிருச்சு. ஸ்டேடியத்தோட அந்த ரூஃபில் போய் வந்து பால் வந்து போயிருக்கும். அப்போ ரெண்டாவது பால் பார்த்தீங்கன்னா நியூ பால் வந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பந்தில் தோனி வந்து அவுட்டு. அப்போ வந்து 4 பந்தில் 11 ரன் வந்து அடிக்கணும். மூணாவது பந்தில் வந்து ஷர்துல் தாக்கூர் வந்து ஒரு டாட் பால், நாலாவது பந்தில் அவர் வந்து சிங்கிள், கடைசி 2 பால் வந்து ஜடேஜா வச்சு டாட் பண்ணிடுவார். அப்போ ஆர்சிபி பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு வந்திருப்பாங்க. அப்போ இதை பற்றி டிகே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தோனி மட்டும் அந்த 6 அடிக்கலைன்னா பழைய பாலில் வந்து போட்டிருப்போம். பழைய அந்த ஈரமான பாலை விட நியூ பாலில் போடும் பொழுது அது வந்து பவுலருக்கு வந்து ஈஸியாக வந்துருக்கும். அப்போ தோனி மட்டும் 6 அடிக்கலைன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து தோற்றுருப்போம். தோனி அதாவது பிளே ஆஃப் வந்து நாங்கள் வந்திருக்க முடியாது. தோனி 6 அடித்து பாலை வந்து வெளியில் அனுப்பின காரணத்தினால தான் நாங்கள் ஓரளவு வந்து பிளே ஆஃபுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு டிகே சொல்லிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து கூத்தடிச்சிருக்காங்க. நன்றி.